Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டுவெல்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெல் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். எயித் ரோமன் உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இதுக்குள்ள வந்து டூ கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கை ஒரு உயிர் வேதியியல் நிகழ்ச்சியாகும். இதுக்கு கீழே வந்து டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஒளிவினை மற்றும் இருள்வினையின் போது உருவாகும் வினை விளை பொருட்கள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி த்ரீல எழுதியிருக்கேன். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் அப்படி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உள்ள செகண்ட் பார்ட்டில் உள்ள கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் உயிர் வேதி வினையில் ஈடுபடும் சில வினைபடு பொருட்கள் இந்நிகழ்ச்சியின் சுழற்சியில் மீண்டும் மீண்டும் ஈடுபடுகின்றன. அந்த வினைபடு பொருட்களை குறிப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பக்கத்தில் எழுதிக்கோங்க. ஏடிபி என்ஏடிபிஹெச் டூ. இது வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பசுங்கணியத்தின் எந்த பகுதியில் ஒளி சார்ந்த செயல் மற்றும் கால்வின் சுழற்சி நடைபெறுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி த்ரீல எழுதியிருக்கேன். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி வச்சுக்கோங்க. ஒளி சார்ந்த செயல் இது பசுங்கணியத்தின் தைலக்காய்ட் சவ்வில் நடைபெறுகிறது. கால்வின் சுழற்சி இது பசுங்கணியத்தின் ஸ்ட்ரோமா பகுதியில் நடைபெறுகிறது. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் டுவெல்ல உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அதில் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.